ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேர்களையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam. 6. தக்ஷகாண்டம். அதில் 28. கஜமுகாசுரன் வதம். கஜமுகாசுரனின் கொடுமைகளுக்கு ஆளாகி சகிக்க முடியாத இன்னல்களை அனுபவித்து வந்த தேவர்கள் அனைவரும் கைலையங்கிரியை அடைந்து அங்கே ஸ்ரீ கணேச பெருமானை நறுமண மலர்களாலும் நைவேத்தியங்களாலும் பூஜை செய்து வணங்கி துதித்தார்கள். அப்போது சிவபாலனாகிய ஸ்ரீ கணபதி அவர்கள் முன்பு தோன்றி, தேவர்களே, நீங்கள் எதற்காக என்னை வேண்டி துதித்தீர்கள்? உங்கள் விருப்பத்தை என்னிடம் வெளியிட்டால் நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அப்போது இந்திரன் முதலான தேவர்களும் அவரை நோக்கி, கணங்களின் தலைவரே, வீரதீரம் மிகுந்தவரே, பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி அருளும் தன்மை கொண்டவரே, கொடியவனான கஜாசுரனால் சகிக்க முடியாத இன்னல்களை எந்நேரமும் அனுபவித்து வரும் எங்கள் துயரை தாங்கள்தான் போக்கியருள வேண்டும் என்று மகாபாதகனான கஜாசுரனை கொன்று எங்களையெல்லாம் காத்தருள வேண்டும் என்று வேண்டினார்கள். விநாயகரும் அப்படியே செய்வதாக வாக்கு கொடுத்தார். பிறகு அவர் தம் சிம்மாசனத்திலிருந்து கீழே இறங்கி வெளியே வந்து வாசலில் நின்று கொண்டிருந்த அசலம் என்ற பிரம்மாண்டமான பூதத்தின் திவ்யமான தோள்களில் ஏறி அமர்ந்து கொண்டார். அப்போது அவரை சுற்றிலும் மிகுந்த ஆரவாரத்தோடு பூத சேனைகள் புடைசூழ்ந்து கொண்டு அணிவகுத்துச் சென்றன. வாத்திய கோஷங்கள் பெருமளவில் முழங்க தேவர்கள் அவர்கள் மீது மலர்மாழை பொழிந்தார்கள். இவ்வாறு ஸ்ரீ விநாயகப் பெருமான் மதங்க நகரத்திற்கு அருகில் பிரவேசித்த போது அவருடைய வருகையை உணர்ந்து கொண்ட கஜமுகாசுரன் தன் ரதத்தில் ஏறிக்கொண்டு சதுரங்க சேனைகளும் 1000 வாகினி சங்கை கொண்ட சைனியங்களும் புடைசூழ பெருத்த ஆரவாரத்தோடும் வாத்திய கோஷங்களின் முழக்கங்களோடும் தம் நகரத்தை விட்டு வெளியே வந்தான். அப்போது அவ்விரு சேனைகளுக்கும் பயங்கரமான யுத்தம் மூண்டது. யுத்தத்தின் முடிவில் அசுர சேனைகளே தோல்வியடைந்தன. அதைக் கண்டதும் அளவு கடந்த கோபாவேசம் கொண்ட கஜமுகாசுரன் தன் கைகளிலிருந்த வில்லை வளைத்து 1000 வஸ்திரங்களை பொழிந்து தள்ளினான். பிறகு அவன் கணேச பெருமானை எதிர்நோக்கி தன் தேரை செலுத்திச் சென்று, அடே, என்னுடைய வீர தீரத்தையும் பரமசிவனிடமிருந்து நான் அடைந்திருக்கும் வரங்களையும் நீ அறிந்து கொள்ளவில்லை போலும். அதனால்தான் நீ என்னோடு போரிட வந்துவிட்டாய். இப்போது நீ உயிர் பிழைத்திருக்க விரும்பினால் வந்த வழியை பார்த்து கொண்டு பேசாமல் திரும்பிச் சென்றுவிடு. சின்னஞ்சிறு பாலகனான உன்னால் என்னோடு எப்படித்தான் எதிர்த்து நின்று யுத்தம் புரிய முடியும்? இதற்கு முன்பாக எத்தனையோ எதிரிகள் என்னோடு யுத்தம் புரிய முன்வந்து தோல்வியை தழுவிக்கொண்டு திரும்பியிருக்கிறார்கள். சிவபெருமானின் வரங்களின் மகிமையால் எனக்கு என்றுமே அழிவு ஏற்படாது. எப்படிப்பட்ட ஆயுதங்களினாலும் எனக்கு மரணம் உண்டாகாது. தேவர்களுக்கு உதவி செய்யும் பொருட்டு நீ இங்கே இப்போது என்னுடன் யுத்தம் புரிய வந்திருக்கிறாய். உனக்கு விருப்பம் இருந்தால் நீ தாராளமாக என்னோடு போரிடலாம். முதலில் உன்னை கொன்றுவிட்டு பிறகு தேவர்களை கொன்று குவிக்கிறேன் என்றான். அதற்கு விநாயகர், அசுரனே, நான் சிவபெருமானின் உத்தரவின் பேரில்தான் உன்னோடு யுத்தம் புரிய இங்கு வந்திருக்கின்றேன். யுத்தத்தில் உன்னை கொன்று தேவர்களுக்கெல்லாம் நான் ஆதரவு அளிக்கப் போகிறேன். இந்திரன் முதலான தேவர்களின் பதவிகளை எல்லாம் முன்பு இருந்தது போலவே அவர்களிடம் நீயாகவே ஒப்படைத்து விடு. இல்லை என்றால் நீ என்னால் நிச்சயமாக நாசமடைந்து விடுவாய் என்று கூறினார். உடனே கஜமுகாசுரன் விக்னேஸ்வரனின் மீது ஏராளமான அஸ்திரங்களை பெருத்த கர்ஜனையோடு பொழிந்து தள்ளினான். விநாயகரும் அந்த அஸ்திரங்களை எல்லாம் இரும்பு உலக்கையால் ஒரு நொடி பொழுதில் தூள் தூளாக்கி விட்டார். அவன் கையிலிருந்த அம்பையும் அவ்வாறே அவர் முறித்துவிடச் செய்தார். அதன் பிறகு அசுரன் மற்றொரு அம்பை எடுத்துக்கொண்டு கணேசரின் அருகில் வந்தான். விநாயகப் பெருமான் அந்த அம்பையும் அதே உலக்கையால் முறித்து போட்டுவிட்டார். உடனே அசுரன் மிகுந்த ஆர்ப்பாட்டத்தோடு தண்டை எடுத்துக்கொண்டு அவன் அருகில் விரைந்தோடி வந்தான். விநாயகரோ அந்த தண்டத்தையும் பொடி பொடியாக செய்துவிட்டார். அவனுடைய மார்பில் உலக்கையால் அடித்தார். அதனால் அசுரன் சிறிது பலவீனமடைந்த போது அவனுடைய படைகளையெல்லாம் கணேச பெருமான் கொன்று அழித்து விட்டார்.
உடனே கோபத்தால் கொதித்து எழுந்த கஜமுகாசுரன் விநாயகரை நோக்கி ஏராளமான தேவ அஸ்திரங்களை பொழிந்து தள்ளினான். ஆனால் அந்த அஸ்திரங்களையெல்லாம் கணேசரை சமீபித்து அவரை வலம் வந்து நமஸ்கரித்தது. பயபக்தியோடு நின்றன. அதைக் கண்டதும் பன்மடங்கு அதிக கோபம் கொண்ட அசுரன் அவர் மீது பெருமழை போல ஏராளமான பாணங்களைப் பொழிந்தான். அவனை அஸ்திர சஸ்திரங்களால் வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து கொண்ட கணேசர் தம் ஒரு தந்தத்தின் நுனியை ஒடித்து அவன் மீது அதை வீசி எறிந்தார். அது ஒரு பெரிய நொடி பொழுதிற்குள் விரைந்து சென்று அசுரனுடைய இறுகிய மார்பை பிளந்து கொண்டு சுத்த சமுத்திரத்தில் நீராடிவிட்டு மீண்டும் அவருடைய திருக்கரத்திலேயே அடைக்கலமாகிவிட்டது. அப்போது அந்த அசுரன் இரத்த வெள்ளம் பெருக்கெடுத்தோடும் தன் தேகத்தை விட்டுவிட்டு திவ்யம் பொருந்திய மூஞ்சூரியன் வடிவத்தை எடுத்துக்கொண்டான். செக்க சிவந்த பயங்கரமான பெரிய வட்டமான விழிகள் இரண்டோடும் நீண்டு பருத்து இறுக்கிய முகத்தோடும் வாலோடும் நான்கு கால்களோடும் கூடிய அந்த பயங்கரமான பெரிய மூஞ்சூறு தன் கால்களால் மலைகளையும் மரங்களையும் தூள் தூளாக செய்த வண்ணம் பெருத்த ஆரவாரத்தோடு கணேச பெருமானை நோக்கி விரைந்து வந்தது. அப்போது ஸ்ரீ விநாயகப் பெருமான் அந்த மூஞ்சூரின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அதையே தமக்கு வாகனமாகவும் ஆக்கிக் கொண்டு விட்டார். திவ்ய ஞானத்தை அந்த மூஞ்சூரும் அப்பெருமானை சுமந்தது. அப்போது பிரம்மா முதலான தேவர்கள் அனைவரும் அளவு கடந்த ஆனந்த பெருக்கில் திளைத்தவர்களாக மலர்மாரி பொழிந்து ஆரவாரம் செய்து மகிழ்ந்தார்கள். அப்போது கஜமுகாசுரனால் கொல்லப்பட்ட பூதகணங்கள் அனைவரும் கணேசருடைய மகிமையால் திரும்பவும் உயிர் பெற்று எழுந்தார்கள். அச்சமயத்தில் அசுரேந்திரன் பூதர்களிடத்திலும் தேவேந்திரனிடத்திலும் அச்சம் அடைந்தவனாக பட்சியொன்றின் உருவத்தை எடுத்துக்கொண்டு மேரு குகையை நோக்கிச் சென்றான். அப்போது சுக்கிராச்சாரியாரும் பயங்கொண்டவராக தாமும் ஒரு பட்சியின் வடிவத்தில் உருமாறி தம் இருப்பிடம் நோக்கிச் சென்றார். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் Kandha புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை.
கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.